வந்திரலாம் தெரியாது நான் சொல்லிட்டுதான் நினைச்சுக்கோ எனக்கு தெரியும் நீ நல்ல பிள்ளையராச்ச இவெல்லாம் உன்ன பொல்லா பிள்ளையர்னு போய் சொல்லின்னு இருக்கா சரி சரி இந்த வெண்பொங்கல் இவ பாத்தியா சக்கரை பொங்கல் அதிரசம் கொழுக்கட்டை உனக்கு எல்லா, பச்சனுமே இருக்கு வந்து சாப்பிடு நான் பூஜையில தப்பு அம்மா கோச்சுப்பா அப்பா அடிப்பா சாப்பிடு பிள்ளையாரப்பா சாப்பிடு இதெல்லாம் நீ சாப்பிடலா நான் உண்மையில முட்டிண்டு செத்து போடுவாரப்பா சாப்பிடு பிள்ளையாரப்பா நான் உண்டு விட்டேன் நீ சாப்பிடு சும்மா தொட்டுட்டு சாப்பிடுறேன்னு சொல்றியா நான் ஒத்துக்கவே மாட்டேன் இது எல்லாத்தையும் நீ சாப்பிட்டுதான் சாப்பிட்டு விடுங்க ப்பா நம்பி <laughs> <laughs> ஆச்சு ஏன் குழந்தை போட்டி என்னையாண்டா எப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிருக்கான் தெரியுமா கொண்டு வந்த பட்சத்தை இவனே திண்ணப்பட்டு

இந்த வயசுல பெத்த தவப்பட்டே போய் சொல்றானே ஒண்ணு ஒண்ணு நான் நான் விட மாட்டேன் சொல்ல போய் சொல்ல மாட்டானா இருபது வருஷமா சாஸ்திர சம்பிரதாயத்தோட நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் இந்த பிள்ளையாருக்கு எனக்கு தரிசனம் தராத பிள்ளையா இவனுக்கு தரிசனம் கொடுத்துட்டாரா நான் பிரசாதத்தை நெய்வேத்தியமா காட்டி இருக்கேன் ஓம் பிள்ளையா கொடுத்த பிரசாதத்தை சாப்பிட்டாரா ஏத்துட்டாரா சொல்லி

ப்பா ஏன் வரமாட்டேங்கிற நேத்து வந்து சாப்பிட்டு போனல அதே மாதிரி இன்னைக்கு வாய இப்ப நீ வரல நான் நேத்து மாதிரி முட்டிப்பேன் குழந்தாய் என்ன வேண்டும் கிளியரப்பா வந்துட்டியா நீ எங்க வர மாட்டியோ நினைச்சேன் நடந்த விஷயம் உனக்கு தெரியுமா இந்த பச்சனத்தெல்லாம் சாப்பிடல யாருமே நம்பல அப்பா நீ அடி அடினு அடிச்சாரு என்னை அடிக்கிறச்ச நீ வந்து தடுத்துருக்கலாம்ல சாப்பிடுது நீ அடி வாங்குறது நானா சரி சரி வந்து சாப்பிடு நீ ரொம்ப பசியோட இருப்ப நம்பி இனி யாரும் சந்தேகப்பட மாட்டார்கள் அடிக்க மாட்டார்கள் அப்ப சரி நீ சாப்பிடு ஏ நீயும் என்னுடன் சாப்பிடக் கூடாதா எனக்கு இதெல்லாம் வேண்டாம் உனக்கு வேற என்னதான் வேண்டும் எனக்கு புத்தி வேணும் எல்லாருமே நீ மக்கு மண்டன் சொல்றா உன் எல்லாருமே ஞான விநாயகர்னு சொல்றாங்களே எனக்கும் கொஞ்சம் ஞானத்தை தாங்க அவ்வாறே ஆகட்டும் நம்பி வேதாகமங்கள் அனைத்தையும் நீ ஓதாமலே உணர்வாயாக எம்மை பற்றியும் எந்த ஈசனை பற்றியும் நீ பாடும் பாடல்கள் சைவ உலகில் நிலையாக நின்று நிலவட்டும் தேவாரம் திருவாசகம் முதலானவற்றை தொகுத்து திருமுறைகளை வகுத்து நீ புகழ் பெறுவாயாக தமிழ் உள்ளவரை உன் புகழ் நிலை கட்டும் பயம் கொண்டு மோதகம் ஏன் 的。